அனைவருக்கும் இனிய தை திருநாள் மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள். தை மாதத்தில் 12 ராசிகளில் எந்த ராசிகளுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை பார்ப்போம். முதலில் அதிர்ஷ்டம் என்றால் என்ன என்றால், அது இஷ்டமாக வருவது அதிர்ஷ்டம். அதாவது உங்கள் தகுதிக்கு மேல், முயற்சிக்கு மேல், எதிர்பார்ப்புக்கு மேல் உங்களுக்கு ஒரு பலன் வியப்பாகவோ அதிர்ச்சியூட்டும் வகையில், ஆனந்தப்படும் வகையில், பரவசமூட்டும் வகையில் ஒரு பலன்கள் கிடைத்தால் அது அதிர்ஷ்டம் எனாகும். அதாவது இன்னும் விளக்கமாக கூற வேண்டுமென்றால், ஒரு தொழில், வேலை, வியாபாரம் ரீதியில் எதிர்பாராத பண மழை உங்கள் வீட்டில் கொட்டும்போது நீங்கள் அதை அதிர்ஷ்டமாக பார்க்கிறீர்கள். அதேபோல் பதவி, எதிர்பாராத பதவி, ஒரு மந்திரியாக இருப்பவர்களுக்கு முதலமைச்சர் பதவி, பிரதமர் பதவி திடீரென்று கிடைக்கும், அது அதிர்ஷ்டம். திருமணம் அமையாதவர்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைந்த திருமண வாழ்க்கையின் மூலம் உயர்தர யோகத்தை பெறும்போது அது அதிர்ஷ்டம். அதே போல புத்தர பாக்கியம் வகையிலும் புத்திரர்கள் இல்லாமல் இருந்து புத்திர பாக்கியம் கிடைத்து அவர்கள் மூலம் யோகங்கள் கிடைக்கும்போது அது புத்திர பாக்கிய அதிர்ஷ்டம் என்று இதை போல எல்லா விதமான எதிர்பாராத உங்களை சந்தோஷப்படுத்தும், ஆனந்தப்படுத்தும் அனைத்து ஒரு பலன்களுமே அதிர்ஷ்டம் என்று கூறப்படும். இந்த அதிர்ஷ்டங்கள் ஜோதிட ரீதியாக 5 9ஆம் இடங்கள் அதிர்ஷ்டஸ்தானங்கள். முக்கியமாக 1, 5, 9 அதிர்ஷ்டஸ்தானங்கள். 1ஆம் இடம் எப்பொழுதுமே வலுவாக அமைந்திருந்தாலே அது அதிர்ஷ்டம். ஏனென்றால் லக்னம் உங்களை குறிக்கும் ஸ்தானம். நீங்கள் வலுவாக இருந்தால் எல்லாவித யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெற முடியும். எனவே லக்னம், லக்னாதிபதி ஒரு சுபக்கிரகங்களின் தொடர்புடன் ஆட்சி உச்சம் வலுப்பெற்று வலுவான நிலையில் பங்கம் இல்லாமல் இருப்பதே ஒரு அதிர்ஷ்டம். அடுத்ததாக 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லப்படும் 5ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கும். அதேபோல் பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படும் 9ஆம் இடம் தந்தை, தந்தை வழி உறவுகள், சொத்துக்கள் வகையிலும் உங்களை குறிப்பிடுவார்கள். அந்த வகையிலும் அந்த 9ஆம் இடமும் 9ஆம் அதிபதியும் வலுப்பெற்று சுபத்தன்மையுடன் இருந்துவிட்டால் அதுவும் உங்களுக்கு அதிர்ஷ்ட அமைப்புகளாகும். எனவே இந்த 5 9ஆம் இடங்கள் முக்கியமாக குருவின் பார்வையில் இருக்கும்போது அதிர்ஷ்டங்கள் அதிகம் கிடைக்கிறது. எனவே இந்த அதாவது எப்பொழுதும் வலுப்பெற்று சுப கிரகங்களின் தொடர்புடன் இருக்க வேண்டும். இப்பொழுது கோச்சாரத்தில் குருவால் தான் உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும் அமைப்பில் யோகங்கள் அமைந்துள்ளது. ஏற்கனவே பார்த்தோம், ராகுவினால் பிரமாண்ட யோகங்கள், அதுவும் அதிர்ஷ்டங்கள் தான் என்பதை அந்த ஒரு பலன்களில் பார்த்தோம். குருவினாலும் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஏன்னா குரு ராகுவை பார்த்து குரு ஏறத்தாழ இருவரும் இந்த மாதம் முழுவதுமே குரு பார்வையில் தான் ராகு சஞ்சாரம் செய்தால் குருவினாலும் யோகங்கள் கிடைக்கும், ராகுவினாலும் யோகங்கள் கிடைக்கும். குருவினால் யோகங்கள் கிடைக்கும் ராசிகள் என்று பார்த்தால் மேஷம் 9ஆம் இடம், அதாவது 9ஆம் இடத்தில் சுபத்தன்மை இருக்க வேண்டும் அல்லவா? அந்த 9ஆம் இடம் மேஷத்திற்கு குருவின் தன் வீட்டை தான் பார்க்கும் அளவில் சுபத்தன்மை பெற்று அவர் யோகம் பெறுகிறார் பார்வை மூலம். மேலும் மிதுனம் ராசிக்கு ராசியில் குரு அமர்ந்து 5 9ஆம் இடங்களை குரு பார்த்து அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகிறார். அதேபோல் சிம்மம் ராசிக்கு 11இல் குரு பலம் இருந்து 5ஆம் வீட்டை பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே 5ஆம் வீட்டு பலம் பெறுவதால் அவரும் அதிர்ஷ்ட பலன்களை பெறுகிறார். மேலும் துலாம் ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு அமர்ந்து தன் வீட்டை பார்த்தும், அதாவது ராசியை பார்த்தும் குரு பலம் பெறுகிறார்கள். அடுத்ததாக கும்பம் ராசிக்கு 5இல் குரு அமர்ந்து 9ஆம் வீட்டையும் பார்ப்பதால் அவரும் ஒரு அதிர்ஷ்ட அமைப்புகளை பெறுகிறார். எனவே முக்கியமாக குருவால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், கும்பம் 5 ராசிகள் இந்த மாதத்தில் கூடுதலான அதிர்ஷ்ட பலன்களை பெறுகிறது. ராகுவால் பெறும் அதிர்ஷ்டங்கள் வேறு, அது பிரம்மாண்ட யோகங்கள். ஆனால் குருவினால் பெறும் அதிர்ஷ்டம் தான் நிலைத்து நிற்கும், உயர்வை தரும், பெருமையை தரும். எனவே இந்த மாதத்தில் இந்த 5 ராசிகளும் அதிர்ஷ்ட பலன்களை பெறுகிறார். ராகுவினால் பலம் ஏற்படும் யோகங்கள் பற்றி எந்தெந்த ராசிகள் என்பதை முன்பு பார்த்து விட்டோம். எனவே இந்த பதிவில் அதிர்ஷ்டங்கள் குருவினால் ஏற்படும் 5 ராசிகளின் பலன்களை பார்ப்போம். அந்த வகையில் மேலும் 2 ராசிகள், அதாவது தர்ம கர்மாபதி யோகம் பெறுகிறது. தர்ம கர்மாபதி யோகம் என்றாலே தர்மத்தை செய்யக்கூடிய அளவுக்கு தொழில் மூல கர்மங்கள் மூலம் பொருளாதார மேன்மை பெறும் ராசிகள். அந்த வகையில் மகரம் ராசிக்கு ராசியிலேயே புதன் சுக்கிரன் 9 10ஆம் அதிபதிகள் இணைவதால் அந்த ராசி தர்ம கர்மாபதி யோகத்தினால் பெருமையான ஒரு பெரும் யோகத்தை பெறப்போகிறது. அடுத்து தனுசு ராசிக்கு 9 10க்குரிய சூரியன் புதன் தனஸ்தானமான 2ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது அவர்களுக்கும் தர்ம கர்மாபதி யோகம் ஏற்படுகிறது. எனவே இந்த 7 ராசிகளும் இந்த மாதத்தில் சிறப்பான யோகங்களை பெருமையாகவும் கௌரவமாகவும் பெற்று மேன்மை பெறப்போகிறார்கள். பொதுவாக நான் முன்பே கூறியுள்ளேன், உங்களுடைய சுய ஜாதக ரீதியான யோக அமைப்புகள் வலுவிற்கேற்பவும் அந்த கிரகங்கள் தசாபுத்தி யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும் அந்த கிரகங்கள் அதிர்ஷ்ட அமைப்பில் இருந்து அந்த தசாபுத்திகள் நடக்கும்போது உங்களுக்கு யோகங்கள் மிக அதிக அளவில் கிடைத்திடும். எனவே உங்கள் சுய ஜாதக ரீதியாக முதலில் ஆய்வு செய்வது சிறப்பாகும். அந்த விதத்தில் உங்களுக்கு என்ன யோகமான தசாபுத்திகள் நடக்கிறது என்பதை ஆராய்ந்தால் மேல் குறிப்பிட்ட ராசிகளுக்கு கூடுதலான அந்த யோக அமைப்பில் தசாபுத்திகள் நடந்தால் கூடுதலான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதாவது லட்சங்கள் கிடைக்க வேண்டியவர்களுக்கு கோடிகள் கிடைக்கும் அமைப்பில் இந்த மாதம் சிறப்பான யோகத்தை கொடுக்கிறது.
எனவே இந்த அதிர்ஷ்ட பலன்களை நீங்கள் சுய ஜாதக ரீதியாக ஆய்வு செய்து மேலும் இந்த மாதத்தின் அதிர்ஷ்டங்களை தரும் சந்திராபலம் ராசிகள், தாராபலம் நட்சத்திர நாட்களையும் அறிந்து செயல்பட்டு அதிகமான யோகங்களை பெறுங்கள். வாழ்த்துக்கள்.